Gopuram T V நேயர்களுக்கு இனிய வணக்கம். மகான் ஸ்ரீ ஷீரடி சாய்பாபா அற்புதங்கள் இந்த நிகழ்ச்சிக்கு நீங்கள் அளித்து வரும் அன்பிற்கும் ஆதரவிற்கும் மிகப்பெரிய நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். இந்த நிகழ்ச்சியில் மகான் ஷீரடி சாய்பாபா பக்தர்களுக்கு கருணை உள்ளத்தோடு நிகழ்த்தி வரும் அற்புதங்களை வரிசையாக தரிசனம் பண்ணிட்டு வரோம் அவருடைய ஆசீர்வாதத்தோடு. அந்த வகையில் இன்று நாம் தரிசனம் செய்ய இருக்கும் அற்புதங்கள் நான்கு அற்புதங்கள். யாருக்கு அப்படின்னு கேட்டிங்கன்னா, மதுரையைச் சேர்ந்த சகோதரி பிரீத்தி அவர்களுக்கு. அவருடைய தம்பிக்கு இந்த அப்பண்டிசைட்டிஸ்னு ஒரு வியாதி இருக்கு இல்லைங்களா, அது வருது. அது ஹாஸ்பிட்டல் அட்மிட் பண்ணுறாங்க. ஆனால் மருத்துவர்கள் ஒரு மிகப்பெரிய இடியை தலையில் சுமத்துகிறார்கள். உங்கள் தம்பிக்கு ஹார்ட் ப்ராப்ளம் இருக்குது, இம்மீடியட்டாக சர்ஜரி பண்ணி ஆகணும், நீங்கள் உடனே முடிவு பண்ணுங்கன்றாங்க. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார். மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்ன அற்புதம் செய்தார் சகோதரிக்கு, அதை நம்ம தரிசனம் பண்ண போகிறோம். அடுத்து விருத்தாச்சலத்தை சேர்ந்த சகோதரி பிரபா அவர்கள். சகோதரிக்கு எந்த பிரச்சனையும் இல்லை, நண்பருக்கு ஒரு பணம் தேவைப்படுகிறது, ஒரு மிகப்பெரிய தொகை தேவைப்படுகிறது. சகோதரி பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொண்டார்கள். இத்தனைக்கு அந்த நண்பர் வந்து பாபாவின் பக்தரே கிடையாதான். அதுதான் அங்கே பியூட்டி. அங்கே பாபா நமக்கு அருள் புரிவதற்கு அவருடைய பக்தராக இருக்க வேண்டும் என்ற அவசியம் இல்லை அப்படிங்கிறத புரிய வைப்பதற்காகவே இந்த அற்புதத்தை நம்ம சொல்ல வைத்திருக்கிறார். பிரமாதமாக பண்ணியிருக்கார், நினைத்து கூட பார்க்க முடியாத அற்புதம் பிரமாதப்படுத்தியிருக்கார். அடுத்து கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி வேலுமணி அவர்கள். சகோதரியின் மகனுக்கு காதில் பிரச்சனை வருது, ஒரு இன்ஃபெக்ஷன் வருது, எந்த டாக்டரும் செய்ய முடியாதுங்கிறாங்க. ஆனால் ஒரு டாக்டர் ரிஸ்க் எடுத்து நான் பண்ணுறேன் சரியாகுங்கிறாரு. சகோதரி நேர பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடிச்சிக்கிட்டாங்க. பாபாவிடம் அழுது கேட்கிறார்கள், என் மகனை குணப்படுத்துங்கள்னு சொல்லிட்டு. பாபா பிரமாதமாக குணப்படுத்துகிறாரு. மீண்டும் அதே காதில் பிரச்சனை வருகிறது. அந்த டாக்டர் சொன்ன அட்வைஸை கேட்காதனால மீண்டும் அதே காதில் பிரச்சனை. பாபா என்ன அற்புதம் செய்தார், அதை நம்ம தரிசனம் பண்ணுவோம். இந்த மூன்று அற்புதங்களும் பிரமாதம் அப்படின்னா, அம்மா சொர்ணலட்சுமி அம்மா திருவனந்தபுரத்தில் இருக்காங்க. அங்கு பாபாவின் ஆலயங்கள் குறைவு கேரளாவில். சகோதரி பாபாவை பார்க்க வேண்டும் என்று ஆசைப்படுகிறார்கள். அவங்களுடைய தம்பி சொல்கிறாரு, நீ நாகர்கோயில் வா, அங்கே பொற்றையடின்னு ஒரு ஆலயம் இருக்குது, அங்கே போய் நீ பாபாவை பார்க்கலாம், அங்கே ஆரத்தியும் பார்க்கலாம் வாங்கிறாரு. சகோதரி கிளம்பி வருகிறார்கள். சகோதரி வந்து பாபாவை நோக்கி செல்கிறார்கள், பாபா சகோதரி நோக்கி வருகிறார். லைவ் தர்ஷன் நேத்தாப்பில் பிரமாதப்படுத்துகிறார் பாபா. அந்த அற்புதத்தை தரிசனம் செய்ய போகிறோம். இந்த நான்கு அற்புதங்களையும் தரிசனம் செய்வதற்கு முன்னால் நான் உங்களிடம் கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த நிகழ்ச்சிக்கு ஒரு லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். அது நீங்கள் பிரமாதமாக பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. புதிதாக வருகின்ற சகோதர சகோதரிகளுக்காக தான் அதை நான் சொல்கிறேன். நான் அடுத்து ஒரு முக்கியமான இரண்டு விஷயங்கள் சொல்லிட்டு நம்ம அற்புதங்கள் நிகழ்ச்சிக்கு போகலாம். ஒன்று, இந்த மாதம் நடைபெற்ற அன்னதானங்கள் பிரமாதமாக நடைபெற்றது. ஷிரடியில், சென்னையில், திருவண்ணாமலையில், தூப்கேடாவில் அங்கும் அன்னதானம் செய்திருக்கோம். ஸோ இப்படி எல்லா இடத்துலையும் அன்னதானங்கள் பிரமாதமாக நடைபெற்றது அப்படிங்கிறத மகிழ்ச்சியுடன் உங்களுக்கு தெரிவித்துக் கொள்கிறேன். அடுத்த ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் என்னென்னு கேட்டிங்கன்னா, நிறைய பேர் எங்கிட்ட ஃபோன் பண்ணி, அண்ணா கூட்டு பிரார்த்தனை பண்ணுறீங்களா, கூட்டு பிரார்த்தனை பண்ணுறீங்களா? நம்ம சேனலில் தினமும் காலை ஆறு மணிக்கு கூட்டு பிரார்த்தனை இருக்கிறது. எல்லோரும் அட்டன் பண்ணணும். பாபா அழைக்கிறார் அப்படிங்கிற பேரில் ஒரு அற்புதமான கூட்டு பிரார்த்தனை நிகழ்ச்சி வச்சுருக்கோம். கிட்டத்தட்ட நானூறு எபிசோடை தாண்டி அது போயிட்டுருக்கு. பாபாவின் ஆசீர்வாதங்கள் நமக்கு பரிபூர்ணமாக கிடைக்கும். பாபாவின் பொன்மொழிகள் நமக்கே சொல்கிற மாதிரி இருக்கும். நிறைய சகோதரிகள் சொல்கிறாங்க, ஆனால் முதல் நாள் இரவு நான் கேள்வி கேட்டால் காலை நிகழ்ச்சியில் நீங்கள் பதில் சொல்கிறீர்கள். பாபா சொல்கிறார், பிரமாதமாக பதில் சொல்கிறார். அடுத்து அற்புதமாக கூட்டு பிரார்த்தனை, அப்புறம் பாபாவின் தியான மந்திரம், இது எல்லாம் இந்த நிகழ்ச்சியில் இருக்குது. தவறாமல் அத்துணை பேரும் அட்டன் பண்ண வேண்டும். தினமும் காலை ஆறு மணிக்கு பாபா அழைக்கிறார், கலந்து கொள்ளுங்கள் கூட்டு பிரார்த்தனையில். வாங்க இப்போ நம்ம வரிசை அற்புதங்களை தரிசனம் பண்ணுவோம். ஒரு ஒரு அற்புதமும் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். முதல் அற்புதம் மதுரையைச் சேர்ந்த சகோதரி பிரீத்தி அவர்களுக்கு. பிரீத்தியோட தம்பிக்கு இந்த அப்பண்டிசைட்டிஸ் அந்த ப்ராப்ளம் ஹாஸ்பிட்டலுக்கு கூப்பிட்டு போயிட்டாங்க. டாக்டர்ஸ் எல்லாம் செக் பண்ணுறாங்க. அம்மா இம்மீடியட்டாக அட்மிட் பண்ணிடலாமா, நாங்கள் ட்ரீட்மெண்ட் ஸ்டார்ட் பண்ணுறோம் அப்படின்னாங்க. எல்லா டெஸ்ட்டும் எடுத்தாங்க தம்பிக்கு. அந்த டெஸ்ட்டை எடுத்துட்டு உடனே இந்த அட்டண்டரை வர சொல்லுங்கள் டாக்டர் சொன்ன விஷயம். அங்கே போனால் டாக்டரை சுற்றி ஒரு மூணு டாக்டர் உட்காந்துருக்காங்க. சகோதரியை உட்கார வச்சாங்க. அம்மா இவங்களாம் கார்டியாலஜி டிபார்ட்மெண்ட், இவங்க ஸ்பெஷலிஸ்ட், இவங்க உங்கள் தம்பியை ஃபுல்லாக செக் பண்ணோம். ஒரு அதிர்ச்சி தகவல் எங்களுக்கு கிடைத்தது. அது என்னன்னு கேட்டிங்கன்னா, உங்கள் தம்பிக்கு ஹார்ட்டில் ப்ராப்ளம் இருக்குது. அது காலைல ஆன்ஜியோ பண்ணி பார்த்தா தான் தெரியும் எவ்வளோ அடைப்பு இருக்குதுன்னு தெரியும். அதுக்கு தகுந்த மாதிரி ஸ்டண்ட் வைக்கலாமா இல்லை ஓப்பன் ஹார்ட் பண்ணலாமாங்கிறத டாக்டர்ஸ் தான் முடிவு பண்ணுவாங்க. இவர்கள் சொல்ல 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 சகோதரிக்கு தலையே சுற்றியது. டாக்டர் நாங்கள் இதுக்காகவே வரலையா, நீங்கள் இதுக்காக வரலம்மா, ஆனால் டெஸ்ட்டு ரிசல்ட் இதை சொல்லுது. இன்னொரு விஷயம் அதிர்ச்சி சொல்கிறேன் பாருங்கள். உங்கள் தம்பிக்கு ஏற்கனவே இரண்டு முறை மைல்டு அட்டாக் வந்திருக்கு. அது பிளட் டெஸ்ட்டு தெளிவாக சொல்லுது, அதை உங்கள் தம்பிக்கு இதெல்லாம் நடந்திருக்குன்ட்டு. குடும்பத்தோடு ஆலோசித்து ஒரு நல்ல முடிவை சொல்லுங்கள், நம்ம நாளை காலையில் ஆன்ஜியோ பண்ணி ஆகணும் அப்படின்னு சொல்லி டாக்டர் சொல்கிறாங்க. சகோதரி ஓடி போய் தஞ்சமடைந்த இடம் பாபாவின் பாதங்கள். பாபா தம்பிக்கு ஏதோ சொல்கிறாங்க, அதெல்லாம் எதுவுமே இருக்கக்கூடாது. நான் இப்போதிருந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிகிட்டே இருப்பேன். தம்பி ஹாஸ்பிட்டலை விட்டு டிஸ்சார்ஜ் ஆகி வீட்டுக்கு வர வரைக்கும் சொல்லிக்கிட்டே இருப்பேன். அவனுக்கு ஒன்றும் இல்லைன்னு டாக்டர் சொல்லணும். இந்த பிரச்சனைகளை எல்லாவற்றையும் நீங்கள் துரத்தி அடிக்க வேண்டும். பாபாவிடம் ஒரு மிகப்பெரிய கோரிக்கை வைத்தார்கள் சகோதரி. வீட்டில் ஃபேமிலியில் எல்லோரும் டிஸ்கஸ் பண்ணாங்க, பண்ணிடலாமா தம்பிக்கு இது எப்படின்னா பண்ணிடலாம் அப்படின்னாங்க. உடனே டாக்டர்கிட்ட போய் சொன்னாங்க, டாக்டர் நீங்கள் ப்ரொசீட் பண்ணுங்கள், எங்களுக்கு தம்பி தான் முக்கியம் அப்படின்னாங்க. அடுத்த நாள் காலை ஆன்ஜியோக்கு எல்லாம் ரெடி பண்ணிட்டாங்க. சகோதரி அந்த கேத்லாப் வாசலில் உட்காந்து சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. ஷீரடி புரவாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சகோதரி சொல்லிக்கிட்டே ஜெபம் பண்ணிக்கிட்டே இருக்காங்க.
ஒரு ஒரு மணி நேரத்தில் டாக்டர்கள் வெளியில் வந்தார்கள். வெளியில் வரும்போதே டாக்டர்கள் கையை இப்படி உயர்த்திக்கிட்டே வந்தாங்க. அம்மா, நம்ம எதிர்பார்த்த மாதிரி எதுவுமே இல்லைம்மா, ஒரு பிளாக் கூட இல்லை. டாக்டர் சொன்னது மூணு பிளாக் இருக்கும், நாலு பிளாக் இருக்கும், பைபாஸ் வரைக்கும் பேசிட்டாங்க. ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்ன அற்புதம் செய்தார்? ஒரு பிளாக் கூட இல்லை, சின்ன சின்ன ப்ராப்ளங்கள் இருக்குது, அது மருந்து கொடுத்தே கரெக்ட் பண்ணிடலாம். இப்போ நம்ம அப்பண்டிசைட்டிஸுக்கு என்ன ட்ரீட்மெண்ட்டை ஸ்டார்ட் பண்ணிடலாம், நம்ம நீங்கள் சந்தோஷமாக வீட்டுக்கு போகலாம், நீங்கள் தம்பிக்கு ஒன்றுமே இல்லை அப்படின்னாங்க. அங்கிருந்தே சகோதரி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றியை சொன்னார்கள். பாபா, இது நீங்கள் செய்வீங்கன்னு எனக்கு தெரியும் பாபா, இதை நான் கோபுரம் டிவிக்கு சொல்லுவேன், அண்ணாட்ட சொல்லுவேன் அதை. ஏன்னா எந்த இக்கட்டிலும் சொல்லக்கூடிய மந்திரம்னு சொல்லியிருக்காங்க, அதற்காகத்தான் அந்த மந்திரத்தை ஜெபம் பண்ணிக்கிட்டே இருந்தேன். நான் இன்றைக்கி தம்பியை சேஃபாக வீட்டுக்கு கூட்டிகிட்டு போவேன் நான் அப்படின்னு சொல்லி பாபாவுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி சொன்னேன்னா நீங்கள் இதை கோபுரம் டிவியில் சொல்லணும், என் பெயரை சொல்லி சொல்லுங்கள்னு சகோதரி சொன்னாங்க. எனக்கு அவ்வளோ சந்தோஷமாக இருந்தது. அதாவது பாபாவின் பாதங்களை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள் நான் சொல்லிகிட்டே இருக்கேன் பார்த்தீங்களா, இதற்குத்தான் நம்பிக்கையுடன் பாபாவின் பாதங்களை பிடித்து கொள்ளுங்கள். பாபா நமக்கு அற்புதங்களை நிகழ்த்தி கொண்டே இருப்பார். அதான் உண்மை. எந்த இக்கட்டிலும் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகத்தை மறக்காதீர்கள். விருத்தாச்சலத்தை சேர்ந்த சகோதரி பிரபா அவர்களுக்கு பாபா ஒரு மிகப்பெரிய ஆசீர்வாதம் செய்தார். அவருடைய நண்பருக்கு பிரச்சனை, அவர் ஒரு லேண்ட் வாங்குறாரு, அது ரிஜிஸ்டர் பண்ணணும், பணம் எல்லாம் கொடுத்தாச்சு, ஒரு பெரிய தொகை பேலன்ஸ் இருக்குது, இத்தனை நாளைக்குள்ள நீங்கள் கொடுத்தே ஆகணுங்க அப்படின்னு சொல்லி அந்த ரியல் எஸ்டேட்காரங்க சொல்கிறாங்க. நண்பர் எங்கெல்லாமோ கேட்டு பார்க்குறாரு, சகோதரி எங்கெல்லாமோ கேட்டு பார்க்குறாங்க, எங்கேயுமே கிடைக்கல. அப்போ சகோதரி சொன்னாங்க, நீ கவலையப்படாத, நான் பாபாவிடம் முறையிடுகிறேன், பாபா உனக்கு அந்த அற்புதத்தை செய்வார். சகோதரி சொன்னாங்க. அடுத்த நாள் காலையில் சீக்கிரம் எந்திரிச்சாங்க. பிரம்மமூர்த்த பூஜை நம்ம சேனலில் இருக்குது, நான் கீழே டிஸ்கிரிப்ஷன்லையும் கொடுக்குறேன். எந்த இக்கட்டிலும் செய்ய வேண்டிய ஒரு அற்புதமான பூஜை. காலையில் பிரம்ம முகூர்த்தத்தில் பண்ணணும், ஃபோர் டு ஃபைவ்ல பண்ணணும். அற்புதமான பூஜை நம்ம சேனலில் இருக்குது, பாருங்கள். ஏதாவது பிரச்சனையா பிரம்ம முகூர்த்த பூஜையை அற்புதமாக செய்யுங்கள். மூன்று விளக்குகள் வைத்து அற்புதமாக செய்யக்கூடிய ஒரு பிரமாதமான பூஜை. சகோதரி நம்பிக்கையுடன் செய்தார்கள். பாபா, நான் பிரம்ம முகூர்த்த பூஜை முடிச்சிட்டேன், சக்ஸஸ்ஃபுல்லாக முடிச்சிட்டேன். அவருடைய பிரச்சனையை நீங்கள் முடிவுக்கு கொண்டு வாருங்கள். அந்த பிரச்சனை முடிகிற வரைக்கும் நான் சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லிக்கிட்டே இருப்பேன், ஜபம் பண்ணிக்கிட்டே இருப்பேன். எத்தனை முறைன்னெலாம் கணக்கு கிடையாது, நான் சொல்லிக்கிட்டே இருப்பேன். என் நண்பருக்கு அந்த பணம் கிடைக்கணும், அதுக்கு நீங்கள் ஆசீர்வாதம் பண்ணணும் சகோதரி சொன்னாங்க. பதினைந்து நாட்கள் ஆயிடுச்சு, எந்த மூவ் ஆகலேன்னு சகோதரி யோசிச்சுட்டு இருக்கும்போது பதினாறாம் நாள் நண்பர் ஃபோன் பண்ணுறார் காலையில்.
அம்மா, நம்முடைய பிரார்த்தனைக்கு பதில் கிடைச்சது, எனக்கு வர வேண்டிய பணமே வந்துருச்சு, நம்ம கடன் யார்ட்டையும் கேட்க வேண்டிய அவசியம் இல்லை, அந்த தொகை வருது, இன்றைக்கி நம்ம கொண்டு போய் கொடுக்குறோம், நாளைக்கு ரிஜிஸ்ட்ரேஷன் வச்சுக்கிறோம்னாங்க. சகோதரி ஓடி போய் நேராக பாபாட்ட நன்றி சொன்னாங்க. பாபா ரொம்ப நன்றி பாபா, நாங்கள் கடன் கிடைக்குமான்னு தான் உங்கள்கிட்ட கேட்டோம், நீங்கள் அவருக்கு வர வேண்டிய தொகையை வர வைத்து கடனே வாங்க வேண்டான்னு பிரமாதப்படுத்திட்டீங்க பாபா, ரொம்ப நன்றி பாபா. இந்த அற்புதங்கள்லாம் நிகழ்த்துவார் பாபா. நமக்கு வர வேண்டிய தொகை இருக்கும்போது நம்மளை கடன் வாங்க விட மாட்டார், அதை பிரமாதமாக நமக்கு கிடைக்க செய்வார். அதுதான் பாபா. நம்பிக்கையோடு பிரார்த்தனை செய்ய வேண்டும், அவ்வளோதான். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்லுகின்ற விஷயம், பாபாவை நம்புங்கள்னு சொல்கிறேன். நம்பிக்கையோடு பிரார்த்தனைகளை செய்யுங்கள். பலிக்காத பிரார்த்தனைகளே இல்லைன்னு பாபா சொல்கிறார். உண்மை, சத்தியம். எல்லா பிரார்த்தனைகளும் பலிக்கும். ஏற்கனவே ஒரு வாட்டி கேட்டுட்டோம், ரெண்டாவது வாட்டி பாபாட்ட கேட்கலாமா அப்படிலாம் யோசிக்காதீங்க. நம்ம அப்பா இல்லையா, நம்ம அம்மா இல்லையா, நமக்கு செய்யாமல் யாருக்கு செய்வார்? பிரமாதப்படுத்துவார். எத்தனை முறை வேண்டுமானாலும் முறையிடலாம், அது நியாயமாக இருக்க வேண்டும், அவ்வளோதான். நான் மீண்டும் மீண்டும் திரும்ப திரும்ப சொல்கிற விஷயம், நியாயமான கோரிக்கைகள் மட்டும்தான் பாபாவால் பெற்றுக் கொடுக்கப்படும். நீ கோரிக்கை வை, அது உனக்கு இப்போ தேவையா இல்லையான்றது நான் முடிவு பண்ணுவேன் பார் பாபா. அது நியாயமாக இருந்தால் அது தேவைன்னு அவருக்கு தெரியும் இல்லையா, உடனே கொடுத்துருவார். பாருங்கள், அப்படி தான் சகோதரி, கோயம்புத்தூரை சேர்ந்த சகோதரி வேலுமணி அவர்கள் நம்மிடம் அன்புடன் பாசத்துடன் பேசி கொண்டிருக்க ஒரு சகோதரி. ஏற்கனவே என்கிட்ட ஒரு அற்புதம் சொன்னாங்க, அதை நான் சொல்லவே இல்லை, எதனாலன்னு தெரில. ஆனால் மீண்டும் அதே நிகழ்வை நடத்தி காட்டி இப்போ மீண்டும் அற்புதம் செய்திருக்கிறார் பாபா. ஆனால் அந்த ஃபஸ்ட்டு ஒரு அற்புதம் சொன்னேன் பாருங்கண்ணா, அதோட ரிலேட்டட் தானே இது, இப்போ ரெண்டையும் சேர்த்து சொல்லுங்கண்ணான்னு சொல்லிட்டு சகோதரி இப்போ சொன்னாங்க என்கிட்ட. என்ன நடந்தது? மகனுக்கு காதில் பிரச்சனை. மகன் ஸ்விம்மிங் பூலுக்கு போகிறாரு, அந்த குளோரின் வாட்டர் ஜாஸ்தி ஆகிடுச்சு போல் இருக்குது. குளோரின் அந்த இது காது ஒழுங்காக மூடலைன்னு நினைக்கிறேன், காது இன்ஃபெக்ஷன் ஆகிடுச்சு. குழந்தை காது வலிக்குதுன்னு அழுகுறான் ரொம்ப. இம்மீடியட்டாக தூக்கிட்டு டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர்ஸ் செக் பண்ணி பார்த்தவங்க, அம்மா இன்ஃபெக்ஷன் ஹெவியாக இருக்குது, இது நாங்கள் க்யூர் பண்ணினாலும் நீங்கள் தப்பாக நினச்சிக்காதீங்க, குழந்தைக்கு காது கேட்காமலும் போகலாம் டாக்டர் சொன்ன விஷயம். சகோதரி கதறிட்டாங்க. காது கேட்காம போச்சுன்னா என்ன அவங்க யோசிச்சு பாருங்கல்ல. சகோதரி நேராக பாபா ஆலயத்துக்கு போயிட்டாங்க. கண்ணீர் விட்டு அழுகிறார்கள் பாபாவிடம். பாபா, என் குழந்தையை காப்பாற்றி கொடுங்க பாபா, என் குழந்தைக்கு காதை நல்லபடியாக செயல்படுத்தி கொடுங்கள் பாபான்னு சொல்லி அழுகுறாங்க. அப்படி கண்கள்லேருந்து கண்ணீர் கொட்டுது அப்படியே. அந்த பிரீஸ்ட் வந்தார், என்னம்மா பிரச்சனை, ஏன் அழுகுறீங்க அப்படின்னாரு. இந்த மாதிரி காதில் பிரச்சனை, இப்போ நான் உதி தரேன், குழந்தைக்கு இட்டு விடுங்க, இப்போ உதி கலந்த தண்ணி தரேன், பாபாவோட தீர்த்தம் தரேன், அதையும் குழந்தைக்கு கொடுப்போம், பாபா உனக்கு நல்வழி காட்டுவார் அப்படின்னு சொல்லி அந்த பிரீஸ்ட் அனுப்பிச்சு வைக்கிறார்.
அடுத்த நாள் ஒரு அற்புதமாக ஒரு டாக்டரை பார்க்குறாங்க சகோதரி. பாபா இப்படி தான் வழி காட்டுவார், அற்புதமாக வழி காட்டுவார், நம் கரங்களை பிடித்து அழைத்து செல்வார்னு சொல்லியிருக்கேன். அது அதுதான் உண்மை. நமக்கு நல்வழி காட்டுவார். அந்த டாக்டர் சொன்ன விஷயம், நான் சொல்கிறத கரெக்டாக ஃபாலோ பண்ணிங்கன்னா குழந்தைக்கு காதை கரெக்ட் பண்ணி விடுறேன், கண்டிப்பாக பண்ணுறோம் டாக்டர்னார். பிரமாதமாக ஆறு மாதங்கள் ட்ரீட்மெண்ட் போச்சு. அற்புதமாக காது கிளியர் ஆகிடுச்சு. டாக்டர் சொன்னார், இது கிளியர் ஆகிடுச்சுன்னு எனக்கு தெரியும், ஆனால் ஒரு சிடி ஸ்கேன் பண்ணி பார்க்கணும், அப்புறம் தான் நான் சொல்ல முடியும். நீங்கள் சிடி ஸ்கேன் முடித்து எடுத்துகிட்டு வாங்கன்னாங்க. இப்போ சிடி ஸ்கேன் எடுத்துகிட்டு போய் டாக்டர்கிட்ட காமிச்சாங்க. பர்ஃபெக்ட், பிரமாதமாக முடிஞ்சிருச்சு. இப்போ நான் உங்களுக்கு அட்வைஸ் பண்ணுறேன், இந்த குழந்தை காதில் கெட்ட நீர் போகவே கூடாது. அது உப்பு கலந்த தண்ணி, இந்த குளோரின் வாட்டர் இதெல்லாம் போச்சுன்னா மீண்டும் இன்ஃபெக்ஷன் வந்துடும். அப்போ நம்ம காதை காப்பாற்றவே முடியாது. இதை ஞாபகத்தில் வச்சுக்கோங்க, பத்திரமா இருங்க போங்கன்னு சொல்லி அனுப்பிச்சி விட்டார். இப்போ சமீபத்தில் குழந்தையை கூட்டிகிட்டு பீச்சுக்கு போயிருக்காங்க சகோதரி. இது முதல் அற்புதம் முடிஞ்சு இப்போ ரெண்டாவது அற்புதம் ஸ்டார்ட் ஆகுது. பாபா அவங்களுக்கு செய்ய போகிறாங்க. சமீபத்தில் சகோதரி பீச்சுக்கு போயிருக்காங்க. அப்போ குழந்தைகிட்ட சொல்லியிருக்காங்க, டாக்டர் சொல்லியிருக்காரு, நீ தண்ணிக்குள்ளே இறங்கக்கூடாது, அதுவும் காதுகிட்ட அந்த தண்ணி வரவே கூடாது. இல்லைம்மா நான் கால் மட்டும் வச்சுக்கிறேம்மான்னு சொல்லி தம்பி போனவர் குதிச்சு விளையாட ஆரம்பிச்சிட்டார் அங்கே. இப்போ என்ன ஆயிடுச்சு, காதுக்குள்ளே தண்ணி போயிடுச்சு. இப்போ ஸ்கூலுக்கு போயிட்டார். ஆனால் பள்ளியிலிருந்து ஃபோன் வருது, குழந்தை காது வலின்னு அழுகுறான் அப்படின்ட்டு. சகோதரி பதறிட்டாங்க. உடனே தூக்கிட்டு அதே டாக்டர்கிட்ட போகிறாங்க. என்ன நடந்தது? சகோதரி உண்மையை தான் சொன்னாங்க, இந்த மாதிரி ஆயிடுச்சு. அம்மா நான் படித்து படித்து சொன்னேன் இல்லையா, தண்ணி படக்கூடாதுன்னு சொன்னேன் இல்லையா, நீங்கள் இந்த மாதிரி பண்ணிட்டீங்களே, எப்படி காப்பாற்ற போகிறோன்னு தெரியல, நீங்கள் உங்கள் சாமியை வேண்டிக்கிங்க, இந்த வார்த்தை சொல்லிட்டார். சகோதரி நேர மீண்டும் அதே ஆலயத்திற்கு போனார்கள். கண்ணீர் விட்டு அழுது பாபாவிடம் கேட்டார்கள். அப்போ பாபா உணர்த்துறார், ஒரு ஐந்து விளக்கு பூஜை பண்ணு, உன் குழந்தைக்கு ஒன்றுமே ஆகாது. சகோதரி நேராக வீட்டுக்கு வந்தாங்க. ஐந்து நாட்கள் ஐந்து விளக்கு பூஜை தொடர்ந்து செய்கிறார்கள். அங்கே ட்ரீட்மெண்ட் போயிட்டே இருக்குது. டாக்டர் சொன்னார், இப்போ கொஞ்சம் கிளியர் ஆகிருக்கு, ஒரு சிடி ஸ்கேன் எடுத்து பார்த்துருவோம், முடியுமா முடியாதான்றதை நான் சொல்லிடுறேன் அப்படின்னாரு. இப்போ சிடி ஸ்கேன் எடுக்கிறாங்க. மீண்டும் ரிப்போர்ட் எடுத்து டாக்டர்கிட்ட போகிறாங்க. டாக்டர் இந்த ஸ்கேனை பார்த்தவர் மிராக்கல் அப்படிங்கிற அதே வார்த்தை யூஸ் பண்ணியிருக்கார். அம்மா பர்ஃபெக்டாக இருக்குமா, நான் இதை எதிர்பார்க்கவே இல்லை, போன வாட்டி ஆறு மாதம் ஆச்சு, இன்றைக்கி அஞ்சு நாள்லேயே பர்ஃபெக்ட் ஆகிடுச்சு, உங்களுக்கு பாபாவின் ஆசீர்வாதம் பரிபூர்ணமாக இருக்குது. அந்த டாக்டர் சொன்ன விஷயம். இதெல்லாம் அற்புதங்கள் பாபாவால் நிகழ்த்தப்படும். மீண்டும் மீண்டும் கேட்கிறோமேன்னு பயப்படக்கூடாது பாபாட்ட. அது நியாயமான கோரிக்கையாக இருந்தால் செய்து கொடுப்பார். குழந்தை இல்லையா, காது இல்லையா, கண்டிப்பாக செய்வார் பாபா. சகோதரி அண்ணா இந்த அற்புதத்தை நீங்கள் சொல்லுங்கண்ணா.
பாபாவிடம் நியாயமான கோரிக்கை வைக்கும்போது அவர் நிறைவேற்றி வைக்கிறாருங்கிற அற்புதத்தை நீங்கள் சொல்லுங்கண்ணா, என் பேரை சொல்லி சொல்லுங்கன்னாங்க. அதுதான் நம்ம இப்போ டிக்ளேர் பண்ணுறோம். பிரமாதப்படுத்தியிருக்கார் சகோதரிக்கு. மூன்று அற்புதங்களும் சிலிர்க்க வைக்கும் அற்புதங்கள். இப்போ நான்காவது அற்புதம் பாருங்க. அம்மா சொர்ணலட்சுமி அவர்களுக்கு திருவனந்தபுரத்தில் இருக்காங்க. சகோதரிக்கு பாபாவின் தரிசனம் கிடைத்திருக்கிறது. சகோதரி பாபாவை தேடி போய் கொண்டிருக்கிறார்கள் பொற்றையடி கோயிலுக்கு. பாபா நேரில் வந்துட்டார். வந்து என்ன பண்ணார்? பிரமாதமான அற்புதம், வாங்க தரிசனம் பண்ணுவோம். சகோதரி கேரளாவில் இருக்காங்கன்னு சொன்னேன். அங்கே ஆலயங்கள் குறைவு. கேரளாவில் இருக்க சகோதரிகளுக்கு தெரியும், ஆலயங்கள் ரொம்ப குறைவாங்க. சகோதரி நம்மள்ட்டேருந்து சாய்நாத ஸ்தவன மஞ்சரி வாங்கியிருக்காங்க. அது நான் ரெகுலராக படிச்சுக்கிட்டு இருக்கேன்னா, சச்சரிதம் படிக்கணும்னு ஆசைப்பட்டேன், அதையும் படிக்கிறேன். சப்தாகம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், அதையும் செய்தேன். அன்னதானம் செய்யணும்னு ஆசைப்பட்டேன், அதையும் செஞ்சிட்டேன். இப்படி ஆசைப்பட்ட எல்லாத்தையும் பாபா எனக்கு நிறைவேற்றி வைத்தார். பாபா, நான் உங்கள் ஆலயத்திற்கு வந்து ஆரத்தி பார்க்கணும், எனக்கு அதுக்கு கொடுப்பனை இல்லை பாபா, எனக்கு பக்கத்தில் கோயில் இல்லை, நான் என்ன பண்ணுறதே தெரில அப்படின்னு சகோதரி கண்களில் கண்ணீரோடு பாபாவிடம் கோரிக்கை வைத்து கொண்டிருக்கிறாங்க. கரெக்டாக தம்பி ஃபோன் பண்ணுறார். தம்பி கன்னியாகுமரி டிஸ்ட்ரிக்டில் இருக்கார். என்னக்கா எப்படி இருக்கீங்கன்னாரு. இந்த மாதிரிடா இது மாதிரிலாம் எனக்கு நான் சப்தாகம் பண்ணேன், இது பண்ணேன், பாபாவை பார்க்க முடியல. ஏன் இப்போ ஃப்ரீயாக இருக்கீங்களா, கிளம்பி வாங்க, நம்ம ஊரில் பொற்றையடின்னு ஒரு ஆலயம் இருக்குது, பிரமாதமாக இருக்கும், பாபாவை தரிசனம் பண்ணுங்கள், ஆரத்தி பாருங்கள் அப்படின்னு தம்பி சொல்கிறார். இது பாபாவே சொல்கிற மாதிரி இருந்தது. நான் எனக்கு உடனே கிளம்பிட்டேன். ஏன்னா திருவனந்தபுரத்துலேருந்து கன்னியாகுமரி ஒன்றும் பெரிய தூரம் கிடையாது. சகோதரி டக்குன்னு கிளம்பி வந்துட்டாங்க. கைகளில் பழக்கூடை, ஒரு நிறைய பழம் பாபாவுக்கு வாங்கிட்டாங்க. நான் பாபா ஆலயத்துக்கு போயிட்டு வரேன் பொற்றையடிக்குன்னு சொல்லிட்டு கிளம்பி போயிட்டுருக்காங்க. சகோதரி ஒரு இடத்துல பஸ்ஸுக்காக காத்திருக்காங்க. ஒரு தாத்தா, வயசான தாத்தா வர்றார். சகோதரி சொல்கிறாங்க, இந்த முகத்தை நான் எங்கேயோ பார்த்துருக்கேன், நான் இதுக்கு முன்னாடி ரொம்ப ஃபெமிலியராக இருக்குது, அவ்வளோ தேஜஸாக இருக்கார். வந்து பையில் சாப்பாடா அப்படின்னு கேட்டாராம். இல்லை பழம், பொற்றையடி கோயிலுக்கு போகிறேன். என்ன? ஓ பொற்றையடி போகிறீங்களா, எனக்கு சாப்பாடு வாங்கி தரியா அப்படின்னு இருக்காரு. சகோதரி திரும்பி பார்க்குறாங்க, பக்கத்துலேயே ஹோட்டல். ஒரு நிமிஷம் இருங்க தாத்தான்னு சொல்லிட்டு ஓடி போய் ஒரு சாப்பாடு வாங்கிட்டு வந்து கொடுக்குறாங்க தாத்தாவுக்கு. சாப்பாடு நான் சாப்பிட்றேன், உன் பேரை சொல்லி சாப்பிட்றேன், ஆ நல்லா இரு நீ அப்படின்னு சொல்லிட்டு டீக்கு ஒரு இருபது ரூபா கூட எனக்கு, நான் டீ சாப்பிட்றது வழக்கம் எனக்கு அப்படிங்கிறாரு. சகோதரிக்கு அப்படியே ஓடிக்கிட்டே இருக்குது, இந்த முகத்தை எங்கேயோ பார்த்துருக்கோமே, பிரமாதமாக இருக்காரு இவர் அப்படின்னு சொல்லி டீக்கு ஒரு காசு கொடுத்துருக்காங்க. அப்புறம் தாத்தா போயிட்டார். இப்போ சகோதரி பொற்றையடி ஆலயத்துக்கு போயாச்சு. போனாங்க, பாபாவை தரிசனம் செய்தார்கள். ஆரத்தி நடந்துக்கிட்டு இருக்கு. அந்த ஆரத்தி நடக்கும்போது அந்த ஆரத்தி இப்படி மேலே கீழே போகும் இல்லைங்களா, அப்படி போகும்போது அந்த முகம் பளிச்சுன்னு ஞாபகம் வந்துருச்சு. ஆகா, இந்த முகத்தை தானே பார்த்தோம் நம்ம இப்போ, பஸ் ஸ்டாண்டில் பார்த்தோமே, பாபாவை மிஸ் பண்ணிட்டோமே, கண்ணு எத்தாப்பில் வந்திருக்கார், மிஸ் பண்ணிட்டோமேன்னு சகோதரி கண்கள் கண்ணீரோடு என்கிட்ட பேசினாங்க. அண்ணா மிஸ் பண்ணிட்டேண்ணா, எதிர்த்தாப்புல பார்த்தேன் பாபாவை, மிஸ் பண்ணிட்டேன். அதுதான் பாபா உணர்த்தா முடியும் நம்ம. எப்போ அவர் நான் வந்து போனப்போ தான் நமக்கு உணர்த்துவார், நான் தான் வந்தேங்கிறத. இது நம்ம நிறைய அற்புதங்களில் பார்த்துட்டோம். சகோதரி இந்த விஷயத்தை கோபுரம் டிவியில் சொல்லலாமா வேண்டாமா, அப்படி சொன்னால் அவங்க நம்புவாங்களா, இந்த மாதிரிலாம் சந்தேகம் வருது சகோதரிக்கு. கோயிலை சுற்றி சுற்றி வந்தாங்க, அப்புறம் கிளம்பி பஸ் ஸ்டாண்டு வந்தாங்க, பஸ்ஸில் ஏறி உட்காந்துட்டாங்க, யூடியூப் பார்க்குறாங்க. நம்ம கோபுரம் டிவி நூற்றி ரெண்டாவது எபிசோட் பாப்பா அது வந்து நிற்கிது. அதில் திரு அருள் அவர்கள் இதே மாதிரி யோசிப்பார், இந்த அற்புதத்தை சொல்லலாமா வேண்டாமா, சொல்லலாமா வேண்டாமான்னு. இல்லை சொல்லிடலாம், பாபா சொல்லியிருக்காருல்ல, அற்புதங்கள் சொல்லணும், வெளியில் சொல்லணும்னு சொல்லியிருக்காருல்ல, நம்ம சொல்லிடலாம் அப்படின்ட்டு. எப்படி உணர்த்தாரு பாருங்க. நீ என்ன கேள்வி கேட்குற அதுக்கு ஆன்சர் நம்ம எபிசோட் மூலமாக கொடுக்குறார். ஒரு சகோதரி சொன்னாங்க இல்லையா, ஆனால் உங்கள் எபிசோடு மூலமாக பதில்கள் கிடைக்கிறது, பாபாவின் அற்புதங்கள் மூலமாக பதில்கள் கிடைக்கிறது. நாங்கள் எப்படி உண்மை பாருங்க அது இல்லைங்களா. பாபா உணர்த்திய விஷயம் உண்மை, சத்தியம். நூற்றி ரெண்டாவது எபிசோடை காட்டுறார் பாபா. உடனே எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, இந்த அற்புதத்தை சொல்லுங்கள். சொர்ணலட்சுமி கொடுத்து வச்சவங்க இல்லையா, அற்புதமாக வந்து காட்சி கொடுத்துட்டு சாப்பாடு வாங்கிட்டு போயிட்டார். சகோதரி அன்னதானம் தானே ஆசைப்பட்டாங்க, அதுவும் நடந்துருச்சு. பாபாவுக்கே அன்னதானம், உண்மையிலே கிரேட், பெரிய விஷயம். பிரமாதமான நான்கு அற்புதங்கள் இல்லை. எனக்கே சிலிர்த்துட்டு நான் ஒரு ஒரு அற்புதம் கேட்கும் போதும். சகோதரி பிரீத்திக்கு தம்பிக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனை மருத்துவர்கள் சொல்கிறார்கள். ஆனால் மருத்துவர்களுக்கெல்லாம் மருத்துவர் என்ன சொல்கிறார், ஒன்றுமே இல்லை, உன் தம்பியை கூட்டிகிட்டு போ வீட்டுக்கு. அந்த அந்த மாதிரி பிரமாதமான அற்புதம். அடுத்த சகோதரி பிரபா அவர்களுக்கு நண்பருக்கு பணத்தால் பிரச்சனை, பிரம்மமுகூர்த்த பூஜை பண்ணுறேன் பாபா, நடத்தி கொடுக்குறார் அந்த விஷயத்தை. ரிஜிஸ்ட்ரேஷனே முடிஞ்சிருச்சு இப்போ ஜம்முன்னு. அடுத்து சகோதரி வேலுமணி அவர்களுக்கு மகனுக்கு பிரச்சனை, ஒரு முறை நிவர்த்தி செய்து கொடுத்தார் பாபா, இரண்டாவது முறை கேட்கலாமா? தாராளமாக கேட்கலாம் உணர்த்துறார். அடுத்து நீ என்னை பார்க்கணுன்னு ஆசைப்பட்டால் நான் நேரில் வருவேன் அப்படிங்கிறது உணர்த்துவதற்காக ஒரு அற்புதம் நமக்கு சொல்கிறார். பாபா நேரில் வருவார் அப்படிங்கிறதுக்கு சத்தியமான விஷயம் அது. அம்மா சொர்ணலட்சுமி அவர்களுக்கு எப்படி ஒரு ஆசீர்வாதம் இல்லை, பிரமாதமாக தரிசனம். நீ ஆலைத்தான் வரணும்னு ஆசைப்பட்ட, நான் உன்னை தேடி வரேன். பாபா தானே சொல்கிறார், நீ ஒரு அடி எடுத்து வை, நான் நூறு அடி எடுத்து வச்சு உன்னை நோக்கி வருவேங்கிறார் இல்லைங்களா. வந்துட்டார் பாருங்க, அது உண்மைதானே, சத்சரிதம் உண்மைதானே அப்போ இல்லைங்களா. நம்ம போன எபிசோடில் சொன்னோம் சத்சரிதத்தில் நடந்த நிகழ்வு நடந்ததுன்னு. இப்போ பாருங்க, அதானே சத்சரிதத்தில் சொன்னது நடத்தி காட்டினார் பாபா. அதுதான் பாபா. இப்படி அற்புதங்கள் எல்லாம் இவங்களுக்கு மட்டும்தான் நிகழுமான்னு கேட்டால் இல்லை, நம்ம எல்லோருக்கும் நிகழும். நம்ம அத்தனை பேரும் பாபாவின் கடைக்கண் பார்வையில் தான் இருக்கோம். ஒவ்வொருத்தரையாக கூப்பிட்டு கொடுத்து போ போ போன்ட்டு இருப்பார். உனக்கு பிரமாதம் போ, நீ கேட்டதெல்லாம் கிடைக்கும், உனக்கு நியாயமாக என்ன கேட்டீங்களோ அது கிடைக்கும். பாபா சொல்கிற விஷயம் இதெல்லாம் நடக்கும். அடுத்த எபிசோட் பாருங்கள், நாலு சகோதரிகளுக்கு அற்புத மழையை பொழிந்திருக்கிறார் பாபா, பிரமாதப்படுத்தியிருக்கார்.
அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம் சொல்ல மறந்துட்டேன், இப்போ தான் ஞாபகம் வருது. இந்த ஒன் டே டிவைன் ட்ரிப் போன வாட்டி கூப்பிட்டு போனோம், பதிமூணு சகோதரிகள் வந்தாங்கன்னு சொன்னேன். கூடிய விரைவில் அதுக்கு உண்டான அனௌன்ஸ்மெண்ட் கொடுக்குறேன். இந்த ட்ரிப்பும் போவோம். ஜம்முன்னு போய் பெரியவாபுரத்தையும் அக்கல்கோட் மகாராஜ் ஆலயத்தையும் தரிசனம் பண்ணுவோம். அப்புறம் என்கிட்ட பேசுகிற சகோதரிகள் எல்லோரும், அண்ணா அந்த பாதம் எங்களுக்கும் உண்டா? எல்லா ட்ரிப்லேயும் பாதம் உண்டு. தத்த பாதுகையோடு வைத்து அபிஷேகம் செய்து உங்கள் கைகளாலே அபிஷேகம் செய்து அந்த பாதம் உங்களுக்கு கொடுக்கப்படும். நீங்கள் வீட்டில் வச்சு பூஜை பண்ணலாம். நீங்கள் நிச்சயமாக உண்டு. நான் கூடிய விரைவில் டேட் அனௌன்ஸ் பண்ணுறேன். நான் இப்போல்லாம் எபிசோட் முடிக்கிறதுக்கு முன்னாடி சர்வரோக தோஷ நிவாரண ஸ்லோகம் சொல்லி தான் முடிக்கிறோம். பிரார்த்தனைக்கு தயாராகுங்கள். ஷீரடிபுர வாசினம் கருணாமூர்த்தி ஸ்வரூபம் சர்வ ரோக தோஷ நிவாரணம் ஷீரடி சாய்நாதன் தரிசனம். சத்குருவின் கடாட்சம் நமக்கெல்லாம் நிறைஞ்சு கிடைக்கும்னு வேண்டிக்கிறேன். அடுத்த எபிசோடில் நிறைய அற்புதங்களோடு உங்களை சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம். ஓம் சாய்ராம். விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.